அ.இ.அ.தி.மு.க. பொதுச் செயலாளராக சின்னம்மா பொறுப்பேற்று மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் பணியை சிறப்புற தொடர வேண்டும் என்றும், கழகத்தின் அரணாக இருந்து வழிநடத்த வேண்டும் என்றும் பல்வேறு மாவட்டங்களில் நடைபெற்ற கழக ஆலோசனைக் கூட்டங்களில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மதுரை புறநகர் மாவட்ட கழகம் சார்பில் திருப்பரங்குன்றம் பகுதியில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா அவர்களின் வாரிசாக திகழ்ந்து வரும் சின்னம்மா கழக பொதுச் செயலாளராக பொறுப்பேற்று கழகத்தினை தொடர்ந்து ராணுவ கட்டுப்பாட்டுடன் வழிநடத்த வேண்டும் என்று ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர்கள், கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் மேற்கு மாவட்ட கழகம் சார்பில் காஞ்சிபுரத்தில் மாவட்ட நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கழக பொதுச் செயலாளராக சின்னம்மா பொறுப்பேற்க வேண்டும் என ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதில் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இதேபோல் காஞ்சிபுரம் மாவட்ட கழகம் சார்பில் திருக்கழுக்குன்றத்தில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் கழக பொதுச் செயலாளராக சின்னம்மா பொறுப்பேற்க வேண்டும் என ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதில் கழக நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.